ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Cooking with chinna. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, புரட்டாசி மாதம் ஆரம்பிச்சிச்சு. அதனால் முதல் நாளே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, வெள்ளை கொண்டக்கடலையை தான் நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா பாயில் பண்ணி சாப்பிட போகிறோம். அது எப்படி சிம்பிளாக அழகாக என்னென்ன சேர்த்து சிம்பிளாக மசாலா எப்படி செஞ்சு சாப்பிட போகிறோங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வெள்ளை சுண்டலுக்கு என்ன வேணுங்கிறத பார்க்கலாம். முதல்ல வந்து வெங்காயம் ஒரு 150 கிராம், பச்சை மிளகாய் ஒரு 4 பீஸு, கர்லிஸ் ஒரு 20 பீஸு, 100 கிராம் கேரட்டு துருவி வச்சுருக்கிறோம், தேங்காய் ஒரு அரை மூடியை துருவி வச்சுருக்கோம், மல்லி இலை தேவையான அளவுக்கு, மஞ்சள்தூள் 1/4 டீஸ்பூன், கடுகு அரை டேபிள் ஸ்பூன் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கோம். 1 கிலோ சன்னாவுக்கு தான் இது. அதனால் 1 கிலோ Chana பாயில் பண்ணி வச்சுருக்கிறோம். அதுக்கப்புறம் ஆயில் ஒரு 30 ml ஊற்றி அதில் நாம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்து பொரிஞ்சு வந்த உடனே ஆனியன், பச்சை மிளகாய், கர்லீஸ் மூணையும் நம்ம தள்ளி ஃப்ரை பண்ணிக்கலாம்.
கருவேப்பிலை பச்சை மிளகாய், கருவேப்பிலை விடு விடு, அவ்வளோதான்.
மூணையும் நல்லா ஃப்ரை பண்ணும்போது ஒரு 30% ஃப்ரை பண்ணால் போதும். ஏன்னா வந்து அதிகமாக ஃப்ரை ஆனால் நல்லா இருக்காது. அதனால் வந்து கொஞ்சம் லைட்டாக அப்படி இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனோடனே அப்படி லைட்டாக தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் நாம் அவிச்சு வச்சுருக்கிற சுண்டலை வந்து அதோடு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
சாமி போட்டுருலாம்.
பாருங்கள், மஞ்சள் தூள் அதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஏன் இப்போ சேர்க்குறோம்னா அப்போ தான் அந்த மஞ்சள் தூளோட ஃப்ளேவர் இருக்காது. அதனால் நல்லா சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மல்லி இலை, கேரட்டு, தேங்காய் மூணையும் நம்ம வந்து அப்படியே மேலே லைட்டாக போட்டு அப்படியே ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். ஏன்னா அப்போ தான் வாசனை நல்லா அருமையாக இருக்கும். அதுக்கப்புறம் கார்னிஷுக்கு வந்து நம்ம மேலே வந்து அப்படியே எல்லாம் இருக்கிற மீதி கேரட்டு, தேங்காய், கொத்தமல்லி தழை இது எல்லாத்தையும் மேலே அப்படியே தூவி விட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லாத்தையும் அப்படியே மேலே அப்படியே அழகாக கார்னிஷ் மாதிரி நல்லா தூவி விட்டு அப்படியே பரிமாற வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா அட்ராக்டிவாக நல்லா அருமையாக கலராகவும் சூப்பராக வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, அடுத்தது ஒரு நல்ல வெரைட்டிஸோடு சந்திக்கலாம்.